ஓம் அகத்தீசாய நம. agathiyar அருள்நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று விதியை மாற்றிய குருமுனி. நல்லா இந்த வார்த்தையை கவனிங்க. விதியை மாற்றுவதற்கு எந்த கொம்பனும் இல்லை அப்படின்ட்டு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எல்லோரும். அந்த விதியை மாற்றுகின்ற முயற்சியில தான் மனித பிறவி மறுபடி வேணாம், வாழ்வினுடைய நோக்கம் நோக்கம் அப்படின்றத தான் நம்ம விமலநாதன் சார் சொல்லி நம்ம ஒரு சத்சங்கத்துல நம்ம பார்த்தோம். அந்த தன்மையை நம்ம அடைவதற்கு சர்வசத்தியமாக விதியை மாற்றியே ஆக வேண்டும். அதை மாற்றக்கூடியவர்கள் யாருன்னா இருக்காங்களான்னாக்கா சித்தர்கள் இருக்காங்க, இறை இருக்குது. குருமுனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லாரும். குருமுனி குருமுனி அப்படின்னா குள்ளமுனி, குட்டியா இருப்பாரு அப்படின்லாம் இல்லை. அஷ்டமா சித்தை அடைந்தவர்கள், அதாவது விஸ்வரூப தரிசனத்தையும் அவங்க எடுக்க முடியும், அணுவை போல சிறியதாகவும் மாற முடியும் அப்படின்ற தன்மையில இருக்கிறதுனால நம்ம அவங்கள குள்ளமா இருக்கிறவர்னு சொல்லவே கூடாது, இயல்பானவர். முதல்ல agathiyar வந்து agathiyar தாம் எகியத்தில் பிறந்த யோகி, ஜோதியில இருந்துதான் அவர் உருவானாரே, தாயினுடைய கர்ப்பத்தில் அவர் உருவாகவில்லை அப்படின்றது தான் வந்து சத்தியம். பிறக்கும் பொழுதே ஒளி தேகத்தோடு உலக நன்மைக்காக ஒரு குரு மகான் வரார் அப்படின்னாக்கா அந்த குரு ஆகிய அந்த முனிவர் அகத்திய மா மகரிஷி அவர்கள் விதிய மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியவர். நிறைய பேருக்கு விதியை மாத்திட்டு இருக்காரு. சித்தர் சிவஹரிகரன் ஐயா கிட்ட என்ன விளையாட்டை செய்திருக்காருன்னு அவர் மூலியமாவே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா சொன்ன குருமுனியின் விளக்கம் என்பது உண்மை. ஏன்னா நாம் பல விஷயங்களை மாற்று கருத்தாக பார்க்கிறோம். குருனா சின்னவர், குள்ளமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அவருடைய எனக்கு நடந்த சம்பவங்கள் பல இருந்தால் கூட குறிப்பிட்டு சொல்லும்படியாக சமீபத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனக்கு வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் புற்றுநோயால் அவதிப்பட்டு அதன் பிறகு வந்து அதற்கான ட்ரீட்மெண்ட்டு கீமோ எல்லாம் எடுத்து அது நிறைவடையும் போது டிசம்பர் மாதத்தில் நிறைவடைந்தது. அந்த சமயத்தில் எனது மகளுக்கு திருமணம் நிச்சயிக்கம் இருந்தது. திருமண நிச்சயம் என்பது ஃபர்ஸ்ட் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருமணம் சென்னையில் நடப்பதாக நிச்சயிக்கப்பட்டிருந்தது. நான் அப்ப அந்த கீமோ முடித்த சமயத்தில் நேரடியாக எல்லாரையும் தூங்கி பத்திரிகை கொடுக்க முடியாத காரணத்தினால் சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் நேரில் சென்று கொடுக்கலாம் என்று இருந்தபோது ஒரு சென்னையில் கலைவாணர் அருகில் அருகில் இருந்த எனது நண்பரை பார்ப்பதற்காக பத்திரிகை கொடுப்பதற்காக கரெக்டாக ஒரு வாரம் என்று இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை அன்று காலையில் பதினோரு மணி அளவில் என்னுடைய ஸ்கூட்டி அந்த வாகனத்தில் சென்று அந்த கலைவாணர் பஸ் ஸ்டாப் அருகே நிறுத்தி திரும்பலாம் என்று இருந்தபோது என்ன நடந்தது என்று தெரியாத அளவில் யாருக்குமே அங்கே இல்லாத சமயத்தில் நான் கீழே விழுந்திருக்கிறேன். எனது காலில் வந்து வண்டி கவிழ்ந்திருக்கு, வண்டி ரன்னிங்லேயே இருக்கு. இதனுடைய ஒரு உச்சம் என்ன என்றால் ஒரு ஐந்து நிமிடத்திற்கு சிக்னல் இல்லாத காரணத்தினால் அந்த இடத்துல வண்டியே இல்லை. அதன் பிறகு ஒரு ஆட்டோக்காரர் வந்து அந்த வண்டியை என் மேல இருந்த வண்டியை பார்த்து என்ன நடக்கிறதுன்னு தெரியாம வண்டியை தூக்கி நிறுத்தி, ஐயா ஏதாவது வேணுமா அப்படின்னா, இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னபோது என்னுடைய கால் வந்து பயங்கரமாக வெடிச்சது. வலது கால் எனக்கு போலியோவால் போலியோ நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்த அந்த கால் அந்த காலிலே அடிபட்டு உடனே பிராக்சர் என்பதை உறுதி செய்து கொண்டேன். அதே வேளையில் யாரிடமும் போனில் சொல்ல வேண்டாம் என்று அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் போய் பார்த்த உடனே அவர் இமீடியட்டா சொன்னது என்னன்னா, நாளைக்கே சர்ஜரி பண்ணணும், ஏன்னா போலியோ நோய் இதனால உங்களுக்கு ஏஜும் ஆயிடுத்து, போலியோ பிளஸ் இதனால சேராது இமீடியட்டா. அடுத்த வாரத்தில் ஒரு வாரத்தில் இந்த மகளுக்கான திருமணம் இருக்குன்னு, உங்க வாழ்க்கை முக்கியமா பொண்ணு வாழ்க்கை முக்கியமா நீங்க டிசைட் பண்ணுங்க. அவர் யூஸ்வலா சொல்றது, சரிங்க கட்டு மட்டும் போட்டு விடுங்க, நாளைக்கு அட்மிட் ஆகிக்கிறேன் அவர்கிட்ட சொல்லி மெதுவாக வந்துட்டு. அதன் பிறகு ஒரு ரெண்டு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒப்பீனியன் கேட்டேன். ரெண்டு பேருமே சொன்ன ஒரே வார்த்தைகள், எவ்வளவு சீக்கிரம் அதை சர்ஜரி பண்ணினால் நல்லா இருக்குமோ அந்த டைம் தான் கூட முடியும். சமயத்தில் மாறி அது சேர்ந்து விட்டால் திரும்பவும் அதை பிரிச்சு எடுப்பது கஷ்டம், உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா நடக்கிறதே ஒரு மாதிரி ஆயிடும் அப்படின்னாங்க. இவ்வளவு சிக்கலான வேலையில் நமக்கு எதை எடுத்தாலுமே எவ்வளவு சிக்கல் வந்தாலும் Gurumuni நாமம் தான். ஸோ அவரை கூப்பிட்டு கொண்டே இருக்கையில் மறுநாள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஏதாவது அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த அளவு உண்மைதான். எனது அலுவலகத்தில் என்னுடன் பணி புரிந்து கொண்டிருந்த அவருடைய மகன் வந்து ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜனாக சென்னையில் மிகப்பெரிய பிரபலமான ஒரு ஆர்த்தோபெடிக் ஹாஸ்பிட்டல் வேலை பார்த்துவிட்டு ஹைதராபாத்தில் இருக்கிறதாக சொன்னார்கள். ஸோ அவரிடம் பேசி திருப்பி இந்த சென்னையில் இருக்கிற அவருடைய ஆர்த்தோபெடிக் சீஃப் டாக்டர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, எப்படி இருந்தாலும் சர்ஜரின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அதனால சரி சர்ஜரிக்கு ப்ரிப்பேர்டா போவோம், ஒன்லி திங் is ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ள உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு தைரியத்தில் ரெடியாகி நான் மனைவி எல்லாம் செய்வோம். அந்த டாக்டர் எல்லாத்தையும் பரிசோதித்து விட்டு எக்ஸ்ரே எல்லாம் எடுத்தார். எடுத்து முடித்து விட்டு அவர்கிட்ட நான் ரிக்வெஸ்ட் வச்சேன், டாக்டர் நெக்ஸ்ட் வீக் சர்ஜரி இது மேரேஜ் இருக்கு டாக்டருக்கு, ஸோ அதை முடிச்ச பிறகு வந்தால் நல்லா இருக்கும்.
அப்போ அவர் என்ன சொன்னார், உங்களோட பர்சனல் கேர்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் வந்து மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலாக பிளாஸ்டர் போட்டு விட்றேன், காலில் அட் எனி காஸ்ட் நீங்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, அந்த காலில் லோடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சிறிய வாய்ப்பு கொடுத்தார். அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டு thank you டாக்டர்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அடுத்த வாரம் இருந்த திருமணமும் நல்லபடியாக நடந்து அவர் சொன்ன மாதிரியே காலை எந்த விதத்திலும் மேக்சிமம் எந்த விதமான லோடும் அதில் கொடுக்காமல் ஒரு திருமணம் முடிந்து ஒரு ரெண்டு மூணு நாள் போகும்ல, அதுக்கப்புறம் திருப்பி போய் அதே டாக்டரை பார்க்கும்போது திருப்பி எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க. இங்கு நடந்த அதிசயம்தான் மிக மிக அற்புதமானது. ஏனென்றால் நானுமே மனதளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டு, சரி எப்படி இருந்தாலும் சர்ஜரி பண்ண போறாங்க, எப்படி இருந்தாலும் ஒன் வீக் ஆகிடும் திருப்பி வரதுக்கு, அதனால அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ் எப்படி இருந்தாலும் சர்ஜரிங்கிறது ஒரு டூ மந்த்ஸ் ஆகும், ஆர்த்தோபெடிக் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ல போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனைவி போகிறோம். திருப்பி எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்து அந்த டாக்டரே காட் சர்ப்ரைஸ். என்ன சொல்றாரு, ஐயா உங்களுக்கு கூடியிருக்கணும், இது ஒன்றும் தேவையில்லை, சர்ஜரி தேவையில்லை, பட் அந்த பிளாஸ்டரை வந்து திருப்பி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் ட்ரிப் ரிவ்யூ வாங்க, டூ டு த்ரீ டைம்ஸ் இந்த பிளாஸ்டர் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். You should be careful with caliper, caliper வச்சுனாருங்க, அது லோடு கொடுக்காதீங்க அப்படின்னாங்க. ஸோ Gurumuni நகர்த்திய அதிசயத்தை பார்த்து இதில் ஒரு உண்மையை என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எனக்கு ஏற்பட்ட அந்த கீழே விழுந்த அந்த காலில் அடிப்பட்ட இது வந்து எனது மகளின் திருமணத்திற்கு பிறகு நடந்திருந்தால் ஒரு மூணு டாக்டர் நாலு டாக்டர் சொன்னது இமீடியட்டா அந்த டாக்டருமே வந்து சர்ஜரி தான் ஆட் பண்ணியிருப்பாங்க, சர்ஜரி நடந்திருக்கும். ஆனால் ஐயா வந்து திருமணத்திற்கு என்னுடைய விதியை எப்படி மாற்றுகிறார் என்றால், நான் அடிபட வேண்டும் என்பது விதி, அந்த திருமணத்துக்கு முன்பு நடந்தால் ஒரு ஆபரேஷன் இல்லாமல் ஒரு சிறிய ஒரு இடையூறை எனக்கு மாற்றி கொடுத்தது என்பது இந்த அளவு நடந்த அற்புதமான உண்மையை இன்றும் ரசித்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி ஐயா. நீங்க தொடரலாம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நம.
ஐயா, நீங்க தொடரலாம்.
ஐயா முடிக்கும் போது பாருங்க ஒரு வார்த்தை, இன்றும் நான் ரசித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றாரு. அதாவது குரு பக்தி அப்படின்னாக்கா இதுதான். ஒருத்தருக்கு வலி, வேதனை, துன்பம் வருது, வலி வருது, நோய் வருது அப்படின்னாக்கா அங்க நாம யார் மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கோமோ அவங்க மேல வெறுப்பு, கோபம், ஒரு பொருந்தாத தன்மை, இது மாதிரிதான் வரும். தெய்வத்தை நிந்தனை செய்வார்கள் நிறைய பேர். ஆனா இவர் பாருங்க, நடந்த எல்லா நிகழ்வுகளையும் பொறுத்துக்கிட்டு, சகிச்சுக்கிட்டு, தாங்கிக்கிட்டு, இந்த காரணத்துக்காக தான் ஐயா வந்து இப்படி மாத்தி எனக்கு அனுகிரகம் பண்ணி என்னை காப்பாத்தி வழிகாட்டி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்றாருனாக்கா அந்த பக்குவத்துக்கு எல்லோரும் முதல்ல வரணும். இது விதியை மாற்றிய Gurumuni அப்படின்றத விட ஒரு குருவுக்கு ஒரு உண்மையான ஆத்மார்த்தமான சீடன் எப்படி இருக்கணும்ன்றது தான் இந்த பதிவே.
அவர் நடத்திய அற்புதம் விதியை அவர் மாத்தினாரு அப்படின்றத விட உண்மையான குரு பக்தி அப்படின்னாக்கா இதுதான். இப்ப தெரியுதா? அதாவது சித்தர் அப்படின்னு ஏன் ஐயாவுக்கு பேரை கொடுக்குறாங்க, ஏன் அவரை கொண்டாடுறாங்க, மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு முக்கியத்துவத்தை அங்க கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஆக்சுவலா வந்து agathiyar பித்தன் அப்படின்னு அவர் தன்னை சொல்லிக்கிறாரு இல்லையா? இப்ப ஸ்கிரீன்லயே பாத்தீங்கன்னா ஒரு agathiyar பித்தன் சிவஹரிகரன் அப்படின்னு பேர் இருக்கும், அடைமொழி அங்க போட்டிருக்காங்க இல்லையா? ஆக்சுவலா உண்மை என்னன்னாக்கா, சிவஹரிகரன் ஐயா agathiyar மீது பித்தாக இருப்பதை விட இப்படி ஒரு நல்ல புனிதமான ஆத்மா நம்ம மேல அன்பு செலுத்துதுன்னு agathiyar தான் பித்தா இருக்கிறாரு சிவஹரிகரன் ஐயா மேல. அதுதான் சத்தியம். அப்படி இருந்தால் மட்டும்தான், agathiyar ஒரு மனிதனை நேசித்தால் மட்டும்தான் அந்த மனிதனுக்குள்ள இருந்து இந்த அன்பு உணர்வு, அந்த ஒரு சரணாகதி முழுசா குரு மேல வரும். ஒரு மனிதனுக்கு தன்னால இயற்கையாக அது வராது. குரு நேசிச்சுட்டா ஒருத்தனை, அவர் அன்பு செலுத்திட்டா என்ன ஆகும்? நம்ம கிட்ட இருக்கிற அந்த பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், ஆறு தீய குணங்களும் நீங்கி அருகுண சீரமைப்பாகவும் நுண்ணிய சரணாகதி தத்துவமும் நமக்கு கிடைக்க பெற்றுடும். அப்படி அதாவது அவனருளாலே அவன்தாள் வணங்கின்றாங்க இல்லையா? ஆக்சுவலா ஹரிகரன் ஐயா வந்து அவரா விரும்பி போய் அகத்தியரை வணங்கவில்லை, agathiyar ஆட்கொண்டு அவரை வழி நடத்துகிறார் அப்படின்றதுதான் இதுக்கு சாட்சி. அப்படி இருக்கும் போதுதான் வந்து நமக்கு வர உடல் உயிர் மனம் சார்ந்த துன்பங்களை விதியின் பிரகாரம் நாம் அனுபவிக்கிறோம். அந்த கஷ்டத்தையும் நம்ம குரு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்து நமக்கு பாதுகாத்து கொடுத்துருக்காங்கன்ற அந்த உணர்வோட யார் பேச முடியும்னா, குரு மகான்கள் எந்த மனிதனை நேசிக்கிறார்களோ அவர்களால தான் அதை பேச முடியும். மத்தவங்களாம் என்ன பண்ணுவான், நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், பத்து வருஷம் நான் அகத்தியரை கும்பிட்டேன், இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், நான் செய்யாதது இல்லை, டொனேஷன் கொடுத்தேன், அன்னதானம் பண்ணேன், என்னை கைவிட்டுட்டாங்க. அதுக்கு பேர் பக்தியே இல்லை, அதுக்கு பேர் சரணாகதி. இதை இந்த இந்த ஒரு நிகழ்வு, இந்த நடந்த அந்த சத்சங்கத்தை பார்த்து agathiyar விதியை மாற்றுவார். அது சர்வ சத்தியம், அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். அது ஒரு புறம் இருந்தாலும் உண்மையான குருவை வந்து, அதாவது சிவகரிகரன் ஐயா வீட்டுல ஒரு agathiyar விக்கிரகம் இருக்குது, அதை அவர் வந்து குளிப்பாட்டி அர்ச்சனை பண்ணி ஒரு அழகிய புகைப்படமா எடுத்து போடுறாரு இல்லையா? அதை விட கோடி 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 மடங்கு மிக உயர்ந்த அலங்காரம் இவரை வச்சிட்டு இருக்கிற அந்த பாசம் இருக்குது இல்லையா குரு மேல. இப்ப சொன்னார் பாரு, எனக்கு அடிபட்டுச்சு, ஆனா என்ன நடக்க வேண்டியதை என்னவாக என் குரு காப்பாத்தி கொடுத்தார், என்னவாக என்னை மீட்டு எடுத்து கொடுத்தார், எப்படியோ நடக்க வேண்டியதை என்னை காப்பாத்தி வழி நடத்தி கொடுத்தாருன்னு சொல்றது அந்த புறபூஜைக்கு விட கோடி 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 மடங்கு அற்புதமான அலங்கார சுரூபத்துல ஒரு இதயத்துல அகத்தியரை வைத்து வழிபாடு செய்துட்டு இருக்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. அப்படி நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் குரு மீது சரணாகதி விசுவாசத்துக்கு வரணும். அப்படி வந்தால்தான் என்ன பண்ண முடியும், நாம பிறவி பெருங்கடலை நீந்த முடியும். பிறப்பு இல்லாத இறப்பு இல்லாத ஒரு முக்தி நிலையை நம்ம அடைய முடியும். அந்த சத்தியத்தை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு நல்ல சத்சங்கம் இன்று நடந்தது வந்து ரொம்ப மனநிறைவாக இருக்குது. agathiyar இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு agathiyar திருவடிக்கு நன்றி சொல்லிப்போம். சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம்.
ஐயா, உண்மையிலேயே நீங்க நிறைய விஷயங்கள் திருப்பி சொல்லி புரிய வைக்கும் போது எனக்கு ஆனந்த கண்ணீர் கண்டிப்பாக வருது ஐயா.
ஆமா,
அது உண்மையிலேயே ஒத்துக்கிறேன். எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கண்ணிலிருந்து தண்ணீர் வந்துட்டு இருக்கு. எனக்கு சந்தோஷத்திலேயே ரொம்ப அதிகமாக.
ஆமா, ஏன் அப்படின்னாக்கா நம்ம நான் வந்து நானும் பிரசன்னாவும் பேசும்போது சில நிகழ்வுகள் நாங்க பேசியிருப்போம். நான் அண்ணா agathiyar ஜபிஷ்டனான்னும் போது முட்டாள் அது மாதிரி சொல்லக்கூடாது, அகத்தியன் விருப்பம் இல்லாமல் அவன் நாமத்தை ஜெபிப்பதற்கு கூட எவனுக்கும் தகுதி யோகிதம் இல்லை, அவன் அனுமதி கொடுத்துருக்கான் ஐயா அப்படின்ட்டு தான், ஐயா உங்க திருவடியை பூஜை செய்யறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க ஐயான்ட்டு தான் நம்ம கேட்கணும். நான் ஜபிஷ்டம் பத்தியா ஆயிரம் தடவை ஜபிச்சிட்டேன், நூத்தி எட்டு ஜபிச்சிட்டேன். சில பேர்லாம் இந்த சோடசிக்கு சில பதிவுகள்லாம் போட வேண்டியது இருக்கு. சோடசி நம்ம மந்திரம் கொடுத்துருக்கோம், அதன் தொடர்ச்சியாக பதினேழு வீடியோஸ் போட்டிருக்கோம். எதையும் பார்க்கறது இல்லை, ஒன்று போட்டுட்டு வேற எப்படி ஜபிக்கணும், மந்திரம் சித்தி ஆயிடுச்சுன்னா எப்படி, அதெல்லாம் GNANA SAKTHI TV இருக்கு. ஒன்று பார்த்துட்டு எல்லாம் நம்ம உபதேசம் கொடுக்கணும்ன்றாங்க, அது கூட பரவாயில்ல. எத்தனை தடவை இந்த மந்திரம் ஜபிக்கணும், எவ்வளவு நாள் ஜபிக்கணும், பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிடணும், எவ்வளவு நாள் சாப்பிடணும்னு அவன் வாழ்நாள்ல கேட்டதே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா போய் காலையில ஒன்பது மணி ஆச்சா சோறு துண்ணு, மத்தியானம் ஒரு மணி ஆச்சா சோறை தின்னு, நைட்டு எட்டு மணி ஆச்சா சோறை தின்னு. அதுக்கெல்லாம் வந்து யாரையும் கேட்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ருசியா வேற கேட்கும், ஸ்நாக்ஸ் கேட்கும், டீ கேட்கும், தின்றதுக்கே பிறந்தவன் மாதிரி அவன் வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஆனா இங்க மந்திரம் ஜெபின்னா மட்டும் எத்தனை தர சார் ஜெபிக்கணும் தெரியாது. சோறு தின்றதுக்கு தெரியும், எத்தனை தர சாப்பிடணும்னு தெரியும், எவ்வளவு நாள் சாப்பிடணும், சாவர வரைக்கும் சாப்பிடணும்னு தெரியும். ஆனா மந்திரம் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஜபிக்கணும்னு அவருக்கு தெரியாது. சாகிற வரைக்கும் ஜபிச்சுக்கிட்டு இருக்கணும்ன்றது தெரியாது. ஆயிரம் தடவை ஜபிச்சிச்சா எனக்கு என்ன கொடுப்ப, அடிமையா மாறி வா, நான் தான் ஜபிச்சிட்டேனே, ஓ மகத்தி சாய் நம்ம ஜபிச்சிட்டேன், வா அடிமை மாதிரி எனக்கு வேலை செய் வா. பக்தின்றது அது இல்ல இல்ல. ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் சுவாசத்துல அகத்தியனை இயக்கணும். உள்ள இழுக்கும் போது ஓம் அகத்தீசாய நம, வெளியே விடும் பொழுது ஓம் அகத்தீசாய நம. இதுதான் வாசி.
அந்த வாசியில அகத்தியனை உச்சுவாசம் வெளிச்சுவாசம் இழுத்துக்கிட்டு இருக்கணும். சுழுமுனியில ஒடி ஒடுங்கணும், வாசி நடத்தி கொடுங்க ஐயான்ட்டு அவர் திருவடியில வணங்கி வணங்கி கேட்கணும்.
உண்மை நீங்க சொன்ன இந்த உண்மை வந்து இன்றளவும் என்னை எறியாமல் என்னிடம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பேசினாலும் ஓம் அகத்தீசாய நம எவ்வளவு பேருக்கு நான் உங்களுக்கு முன்னாடியே என்னுடைய கேன்சர் இதை பத்தி சொல்லும்போது சொன்னேன். எந்த டாக்டர் வந்து பேசினாலும் பயம்ங்கிறது உள்ளுக்குள்ள தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அகத்தீசாய நம மட்டும்தான் ஓடிட்டே இருக்கு. ஸோ அது நம்மளை எறியாமல் என்னை எறியாமலே அது ஓடிடுது. அவர் என்னை ஆட்கொண்டு விட்டார் என்பது ஐயா சொல்வதை கண்டிப்பாக முற்றிலும் உண்மை, நான் உணர்கிறேன்.
வேற யாருன்னா சந்தேகம் இருக்குங்களா ஐயா? சத்சங்கம் நடந்துச்சுன்னா சந்தேகம் கேட்கணும். சந்தேகம் கேட்கறதுக்கு பேரு தான் சத்சங்கம். அமைதியா உட்காந்துருந்தா அதுக்கு பேரு கட்சி மீட்டிங்னு பேரு, அதுக்கு சொற்பொழிவுன்னு பேரு. நினைப்ப, ஆமா நீ இப்படியும் சொல்லுவ, கேள்வி கேட்டா அப்புறம் ஏதாவது பதிலும் சொல்லுவ அப்படின்ட்டு கேட்கணும். ஏதாவது கேள்வி கேட்கணும்ல.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம. ம்
ஐயா, நம்ம வந்து ஏன் கேள்வி கேட்க முடியல? நீங்க பேசுறதெல்லாம் கேட்க கேட்க இனிமையா இருக்கிறதெல்லாம் எங்களால கேள்வி கேட்க முடியல.
ம்
அவ்வளோ. ஏன்னா வந்து ஞானத்தை கேட்டுட்டே இருக்க இருக்கணும் கேட்கணும் போல இருக்கிறதுனால டவுட்னு எதுவும் வரல.
ம் ம் அப்ப இனிமே யாருக்குன்னா ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னாக்கா எனக்கு ஃபோன் போட்டுருங்க, நான் பேச பேச இனிப்பா இருக்கும், எல்லாரும் கேட்டுக்கலாம்.
அதுதான் வேற ஒண்ணும்.
காசு குத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. வேற யாருன்னா?
அதான் அதனால தான். வேற ஒண்ணும்
சரி சரிங்க ஐயா, சரிங்க, நன்றி. வேறங்க ஐயா, வேற சந்தேகங்கள் யாருக்காவது?
ஐயா ஓம் அகத்தீசாய நம ஐயா.
ஆ வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஐயா, இந்த இன்னைக்கு நீங்க ஐயா வந்து யஜ்ஞத்தில் பிறந்த யோகின்னு சொல்லிட்டு நீங்க ஐயாவோட ஒரு பாடல் சொன்னீங்க இல்லைங்க ஐயா, agathiyar ஐயாவோட.
ம்
நான் இதெல்லாம் வரைக்கும் நான் நினைச்சிருந்தது என்னன்னா, ஐயா வந்து எகிப்துல தான் பிறந்திருக்காரு, எகிப்துல இருந்து பிறந்து இங்க வந்திருக்காருன்னு நினைச்சிருந்தேங்க ஐயா. இது இன்னி வரைக்கும் நீங்க யஜ்ஞத்தில் பிறந்த அவர் அவர் யாகத்துல பிறந்து வந்தாருன்னு தெரிஞ்சு தெளிவுபடி இன்னைக்கு தான் தெளிவு பெற்றேன். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றிங்க ஐயா அகத்தீசாய நன்றி. கொங்கணவருடைய பாடல்ல அதை சொல்லியிருப்பார். வேறங்க ஐயா, வேற யாருன்னா சந்தேகம்?
இல்லையா, நிறைவு செய்துக்கலாம்.
தினேஷ் ஐயா இருக்கிறாரா? நிறைய கேள்வி கேட்டிருந்தாரு, அதெல்லாம் ஒரு தலைப்பா போடணும். இன்னைக்கு ஏதாவது கேட்டுருங்களேன், டைம் இருக்கு, ஒரு நாலு நிமிஷம் இருக்கு. தினேஷ் ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம் அகத்தீசாயன். வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த நீங்க பேசுற பேச்செல்லாம் கேட்கும்போது உண்மையாக ஒரு ஏக்கம் இருந்தீங்க. நம்மளுக்கெல்லாம் ஏன் இந்த மாற்றம் ஏற்படல, நம்மளுக்கெல்லாம் ஏன் அந்த குருவுடைய
அகத்தீசா
ஒரு பரிதவிப்பு ஏற்படுகிறது ஐயா. அது ஒரு வருத்தமும் ஏற்படுது.
அது ஒண்ணும் கிடையாது ஐயா. நீங்க என்ன பண்ணிடணும், இப்போ ஒரு படத்துக்கு போறீங்க, தர்பார்னு ஒரு படம் பாக்குறீங்க, ரஜினிகாந்தை பார்க்கும்போது நமக்கும் என்னடா அது இவ்வளவு பெரிய ஆளுமையா, இவ்வளவு பெரிய ஆஹ் உடல் அது அங் அங்க அசைவுகள்ல இவ்வளோ ஸ்டைல் பண்ண முடியுமா, வார்த்தைகளால இவ்வளோ ஸ்டைலா பேச முடியுமா, இப்படி ஒரு பேர் புகழ் கிடைக்க முடியுமா அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம் இல்லையா? அது மாதிரி இதுவும் ஒரு நடிப்பு, அவ்வளவுதான். எல்லாமும் நடிப்பு, எல்லாம் மாயை. அதான் ரஜினி சொன்ன மாதிரி மாயை மாயை மாயா மாயா எல்லாம் மாயா, அப்படிதான் அது போயிடணும். அது எப்போ வேணாலும் நம்ம வேஷம் திடீர்னு நம்ம வேஷம் போடுறதுக்கு தயாரா இருந்தாக்கா அதுக்கு உண்டான ஸ்கிரிப்ட் எல்லாம் ஐயாவே கொடுப்பாரு. நம்ம வேஷம் போடணும், அவ்வளவுதான். என்னவா நம்ம இன்னைக்கு இருக்க விரும்புறோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க வேண்டியதுதான். மனதளவுல நீங்க தயாராயிட்டீங்கன்னா உங்களுக்கு கேரக்டர் கொடுத்துருவாரு ஐயா.
நன்றிங்க.
நன்றி நன்றி. நானும் அதை தினேஷ் ஐயா சொல்லும் போது உண்மைதான் அது. நானே அது மாதிரி ஏங்கி இருக்கேன் நிறைய. ஓங்கார் குடிலாசானை பார்க்கும்போது இப்படி என்னடா இப்படி ஒரு மனிதனா, நம்ம என்னடா இப்படி பிறந்துட்டோமே பா, அகத்தீசா இப்படி ஒரு ஆளுமையா, இப்படி ஒரு அருளாளனா, நம்மெல்லாம் என்னடா இப்படி இருக்குமே அப்படின்னு அந்த ஒப்பிடுதல் வர்றது நியாயம்தான். இருந்தாலும் அவங்கவுங்க பணியை அவங்கவுங்க செய்யறதுக்கு agathiyar பிறக்கு பிறப்பு கொடுத்துருக்குறாங்க. இதுல என்ன பியூட்டி அப்படின்னாக்கா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலை என்னவோ அதை செய்யாத, பிறவி இல்லாத பெரும்பேற்றை அடைவதை குறிக்கோளா வைக்காம நொந்து நொந்து தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா நம்ம சாகாத இருக்கிறத பத்தி agathiyar திருவடியில பூஜை செய்யறோம் இல்லையா, அதை விட உயர்ந்தது என்ன? என்னைக்குமே வந்து பேசுவதை விட கேட்பது ரொம்ப இனிமையா இருக்கும். நான் எப்பயுமே வந்து அருள்வாக்கை சொல்றதை விட, ஜீவநாடி நான் வாசிக்கிறதை விட ஜீவநாடி கேட்கறது தான் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதனால்தான் ராஜேந்திரன் ஐயா கிட்ட அப்பப்ப சுவடி படிப்பேன். என் தகுதி என்ன, என் நிலை என்ன, என்னை பத்தி ஐயா என்ன நினைச்சிட்டு இருக்காரு. நான் நினைச்சுக்கலாம் ஐயாவை பத்தி, இப்ப பேசுறோம் இல்லையா, ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்து நான் பில்டப் பண்ணி கூட பேசிக்கலாம். ஆனா ஐயா என்ன சொல்றாரு என்னை பத்தி அப்படின்ற அந்த வார்த்தைகள் ஜீவ ஏட்டுல வரும்போது அறிவுரை சொல்றாரா, இல்ல அன்பை வெளிப்படுத்துறாரா, தகுதி நிலை உயர்ந்திருக்குன்னு பாராட்டுறாரா, அத ஐயா கிட்டதான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால கேட்கறது ரொம்ப அருமையான விஷயம். நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா, நம்ம எப்ப அனுபவிக்கிறது அப்படின்னு, அனுபவத்தை விட கேட்பதுதான் வந்து அந்த அனுபவத்தை நாம் அடைவதற்கு ஆர்வத்தை உண்டாக்கி தரும். அப்போ கேட்கலாம் நிறைய விஷயம் ஐயாவினுடைய, அதாவது தவம் அப்படின்னாக்கா குருவின் பெருமையை பேசுவதே தவம் அப்படின்ட்டு எளிமையாக்கணவர் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்து குண்டலினி ஏத்து வாசிய ஓட்டு ஒளி தேகத்தை அடையறதுக்கு முயற்சி பண்ணு, இதை செய்ய அதை செய்யன்றதை விட agathiyar என்ன செய்தார் தெரியுமா, agathiyar எவ்வளவு அற்புதம் செய்தார் தெரியுமா, குருனா யார் தெரியுமா அப்படின்னு பேசுவதே தவன்ட்டார். ஞானிகள் திருவடியை புகழ்ந்து பேசுவதே தவன்ட்டாங்க. அப்ப பேசினா அதுவே போதும், அது நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும், தன்னால கொடுக்கும்.
இல்லையா, எல்லாருமே பொதுவாக வந்து இப்ப சித்தர்கள் வழியில போனா என் கஷ்டம் வந்து உடனே தீர்ந்துடும். நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க, இது வந்து நாளைக்கே சரியா போயிடும். யாருக்குமே வந்து அந்த சித்தர்கள் வழியில செல்லும் போது அவர் என்ன கொடுக்கிறார், கண்டிப்பாக நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், கண்டிப்பாக நமக்கு நல்லது செய்கிறார், அந்த எண்ணங்கள் இருந்தால் நான் எனது அனுபவத்தை சொன்னது உண்மை என்பது புலப்படும். இது வந்து நான் பேச்சுக்காக சொல்வதை காட்டும், நான் சொன்னதை திருப்பி கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எனது கால் அடிபட்டது ஒரு வாரம் கழித்து நடந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு சர்ஜரி. ஏன் இதை திருப்பி சொல்றேன் அப்படின்னா, அந்த அதிசயத்தை நான் திருப்பி முன்ன சொன்ன மாதிரி இன்னமும் ரசிக்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன். அதுதான் அவர்களுடைய நம்ம மேல் இருக்கிற க கரிசனை கரிசனைங்கிறது அனுசரணை வச்சு நம்மளை காப்பாத்துறதுக்கு இப்படிதான் இருக்குமே ஒழிய, ஒண்ணுமே நடக்காமல் இருந்தால் நம்ம மனித எண்ணங்கள் என்ன இருக்கும்? அவர் நம்மளை பார்க்கவே இல்லை, அவர் நம்மளை கண்டுக்கவே இல்லை. சித்தர்கள் எல்லாம் இவ்வளவு நாள் சிறப்பு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் இந்த அளவு ஒன்றும் இல்லை, இல்லை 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 என்ற எண்ணங்களை மாற்றி எல்லாமே இருக்கு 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 நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நிலை உங்களால் அடைய முடியும் என்பது எனது அனுபவம்.
ஐயா இப்ப அது பேசும்போது எனக்கு அந்த பிரபஞ்சத்துல மகா காசத்துல எனக்கு கனெக்ட் ஆகி என்னென்னலாம் பதில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, சிவஹரிகரன் ஐயாவுக்கு அடிபடுறதுக்கு முன்னாடி agathiyar விதியை முன்பாகவே ஆய்வு செய்து நவகிரகங்களிடம் போராடி தெய்வத்திடம் முறையிட்டு இப்படிதான் நீங்க செய்யணும், என் மகனுக்கு துன்பம் இல்லாம ஆபரேஷன் இல்லாம இந்த இந்த வகையில நீங்க செயல்படுத்தி கொடுக்கணும்ட்டு மண்டியிட்டு பிரார்த்தனை செய்து வரம் வாங்கிட்டு வந்துதான் அந்த நிகழ்வு நடப்பதற்கு அகத்தியரினுடைய மேற்பார்வையில தான் அந்த விபத்தே ஏற்பட்டது. ஆனா அவர் மேற்பார்வை இல்லைன்னாக்கா வேற மாதிரி ஆயிருக்கும். அவர் அவ்வளோ வலி வேதனையோட நம்ம புள்ள இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்க போறானேன்ற அந்த கண்ணீரோடத்தான் அந்த விபத்தையும் agathiyar ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் அந்த விபத்தை தடுக்கிறதற்கும் அந்த விதியை மாத்துறதுக்கும் அவர் என்னென்னலாம் போராடினார் அப்படின்றது ஆசானுக்கு மட்டும்தான் தெரியும். யார் யார்கிட்டெல்லாம் அவர் போய் முறையீடு செய்து காப்பாத்தி கொடுத்தாருன்னு நமக்கு தெரியாது. சரி, நிறைவு செய்துக்கலாம் ஐயா.
நிறைவு செய்யலாம்.
ஏதோ சொல்ல வந்தீங்களா ஐயா? சொல்லிடுங்க, பரவாயில்ல. ஏதோ சொல்ல வந்தீங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து உண்மை என்பதை நான் அனுபவ ரீதியாக, ஏன்னா நான் போய் ஒரு வண்டியில இடிக்கல, இன்னொரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகல, வண்டியை பிரேக் போட்டு நிறுத்தினது தானா விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள் என்னால் யாரையுமே கூப்பிட முடியல. அந்த கலைவாணர் அரங்கம் என்று சென்னையில் சொல்லப்படுகின்ற ஒரு மெயின் ஏரியால ஆள் இல்ல. காலையில பதினோரு மணிக்கு ஒரு ஆட்டோக்கார சிக்னல் போட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்னமோ வண்டி ஓடிட்டே இருக்கேன்னு நினைச்சிட்டு அவர் வண்டியை தூக்கிறதுக்கு அப்புறம் தான் என்ன பாக்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு. சோ இதுதான் உண்மை நிலை. நிறைவு செய்யலாம்.
அப்படி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாக்கா அது குடிசையா இல்ல நடுத்தரமான வீடா இல்ல மாளிகையான்றதை பொறுத்து கால அவகாசம் தேவைப்படும் ஒரு கான்ட்ராக்டருக்கு. அப்போ ஒரு மாசத்துல கட்டுறதா, மூணு மாசத்துல கட்டுறதா, ஆறு மாசத்துல கட்டுறதா அப்படின்னு தேவைப்படுது இல்லையா? இப்போ பிரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அரசு எடுத்துக்கிட்டு பாண்டிச்சேரி எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏழு வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பிரிட்ஜ்.
ஆனா எங்க கிராமத்துல சும்மா சாதாரணமா ஒரு நாலு மாசம் ஆறு மாசத்திலே கட்டி முடிச்சுட்டாங்க. அதுக்கு இணையானதுதான் அது. ஆனா அங்க அப்படி ஒரு போராட்டம். அப்போ சித்தர்கள் நம்மள டேக் ஓவர் பண்றாங்கன்னாக்கா, ஓ அகத்தீசாய் நம்மன்ட்டு பரவாயில்லப்பா, நான் உன்னை என் ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டுக்கிட்டேன், உன் கர்மாவெல்லாம் நான் கழிக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த நிமிஷமே அப்படியே கழிச்சு, ஒரு கல்யாணத்துக்கு தம்பதிகளை எப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டு அப்படியே ராஜா மாதிரி போறாங்களா, அது மாதிரி அன்னைக்கே சித்தனா மாறிடணும்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளோ பாவத்தை நம்ம, அதாவது சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம், அது மட்டும் இல்லாத இப்ப பூமியில பிறந்து செய்த சேட்டைகளால வந்த கர்மம் எல்லாத்தையும் கழிக்கணும்னாக்கா ரெண்டு பிறவி எடுக்கணும்னு இருக்கணும். ஆனா ஐயா வந்து பிறவியே இல்லாத இந்த பிறவியில சித்தனா மாத்தினா அந்த ரெண்டு பிரிவியை கழிக்கிறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியிருக்கும் agathiyar. கொஞ்சமாவது அதுக்கு ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வெயிட் பண்ணாதானே. போய் ஓம் அகத்தீசாய் நம்ம ஐயா நீங்க சொன்ன கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு இவர் போய் ஷேர் மார்க்கெட்ல ஒரு லட்ச ரூபாய் லாஸ் பண்ணிட்டு வந்திருப்பாரு, கொழுப்பு ஏறி போய் உழைக்காத சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு, ஓம் அகத்தீசாய் நம்மன்ட்டு எங்கேயாவது போய் சாமியை கும்பிட்டு வந்து எப்ப என் காசு வரும், இவர் பரிகாரம் செஞ்ச உடனே காசு வந்துடணும். அதுவும் எப்படி வந்துடணும், முறையற்ற முறையில இவர் செலவு செய்த காசு கூட முறையோட வந்து சேரணும். அந்த எதிர்பார்ப்புகள்லாம் சித்தர்கள்கிட்ட அப்படி போகக்கூடாது, சரணாகதியோட போகணும். அப்போ விதியை அவர்கள் மாற்றுவார்கள், வினையை அவர்கள் நீக்கி வைப்பார்கள், தள்ளி வைப்பார்கள். சர்வ சத்தியம் கட்டாயம் நடக்கும். அதனால இந்த சத்சங்கத்துல கலந்துகிட்ட எல்லோருடைய கர்மாவையும் விதியையும் ஆசான் அகத்தீச மகரிஷி இன்றே அவர்கள் உறங்குகின்ற பொழுது தாயின் கருணையாக பிரபஞ்ச மகாகாசத்திலிருந்து சுத்த வெளியாக பரசிவ வெள்ளமாக சூழ்ந்து இறங்கி உடல் உயிர் மனதிலே கலந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி வழிநடத்தட்டும் அப்படின்னு ஒரு அற்புதமான பிரார்த்தனையை ஆசான் agathiyar திருவடியில வைத்து இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்துக்கிறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம. குருவே சரணம். நன்றி. நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் குரு அகத்தீசாய நம. நன்றி.
நன்றி நன்றி.
ஓம் அகத்தீஸ்
அகத்தீசாய நம. நன்றி நன்றி.
ஓம் அகத்தீசாய நம. நன்றி ஐயா.
நன்றி நன்றி. வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நம. நன்றி ஐயா.
நன்றி இப்ப நன்றி.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நம. நன்றி நன்றி.